ஆள் பார்த்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி தருவாங்க.
சரி,
11 பொருத்தத்தில் ஒரு 9 பொருத்தமாவது இருக்கணுமா?
மொத்தம் 12 பொருத்தம்.
ஆ,
12ல் சில பேருக்கு 10 அமையும்,
சில பேருக்கு 8 இல்லைன்னா 9 பொருத்தம், 12 கூட அமையும்.
11 அமையும், சில பேருக்கு 12 கூட அமையிருக்கு வாய்ப்பு.
இப்போ அப்படிலாம் கிடையாது, பொருத்தம்லாம் பார்க்கறது கிடையாது.
ஏன்?
என்ன வேணா சொல்கிறீங்க? ஆள் கண்ணங்கரேன்னு இருப்பியா, பொண்ணு லட்டு கணக்காக இருக்கும், பொண்ணு கண்ணங்கரேன்னு இருக்கும்.
ம் ம்
ஆனால் மாப்பிள்ளை பாருங்க லட்டு மாதிரி இருப்பியான். பொருத்தம் இல்லாமல் தான் அமையும். ஆனால் அந்த வாழ்க்கை சிறப்பாக அமையும்.
வெகு சிறப்பாக இருக்கும்.
கோடி கணக்கில் செலவு பண்ணி பந்தல் போட்டு கல்யாணம் பண்ணுவியான்.
ம்
ஒரு மாசத்துல எனக்கு அவனை பிடிக்கல, எனக்கு இவளை பிடிக்கலன்னு சொல்லி டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ம்
ஆனால் கோயிலை வச்சு தான் தாலியை கட்டுவாங்க. ஆனால் அந்த வாழ்க்கை 100 வருஷம் நீடிச்சு நிற்கும்.
ஏன்னா இந்த பொருத்தம் பார்க்கறதுல முக்கியமான பொருத்தங்கள் 3 உண்டு.
ஆமாம் ஆமாம்,
ஒன்று ரச்சு பொருத்தம்னு சொல்லுவாங்க. ரச்சுனா கயிறு, கற்ற தாலி நிலைக்க வேண்டும், அது முக்கியமான விஷயம்.
நாளைக்கு ஆள் கண்டிப்பாக
அந்த ரச்சு என்று சொல்லி அந்த பொருத்தம் முக்கிய அவசியம். இன்னொன்று யோனி பொருத்தம், குடும்ப வாழ்க்கையில முக்கியமானது, புரியுதா?
அது ரொம்ப முக்கியம். யோனி முக்கியம், ரொம்ப முக்கியம்.
அது இருந்தா தான் அது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
புத்திர பாக்கியம் கிடைக்கும்.
ஆமாம். இன்னொன்று கண பொருத்தம்னு சொல்லுவாங்க. அதாவது தேவகணம் அசுரகணம் அப்படின்னு இருக்கு.
பையன் எப்படி வேணா
இது ஆமாம், இதுல தேவர்கணம் மனித கணம் சேர்ந்தா சிறப்பாக ஏற்படும், அசுரகணமும் மனித கணம் சேர்ந்தா சிறப்பாக இருக்கு.
சண்டை நாரிடும்.
அந்த மாதிரி இந்த கணங்கள்லாம் சிறப்பாக இருந்தா தான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்னா.
நல்லா அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்கிறீங்க. பொருத்தத்தில் 3 பொருத்தம் ரொம்ப முக்கியம்.
ஆமாங்க.
முதல் என்ன பொருத்தம்?
ரச்சு கயிறு பொருத்தம், யோனி பொருத்தம், கண பொருத்தம்.
கயிறு பொருத்தம். ரெண்டாவது யோனி பொருத்தம், மூணாவது கன பொருத்தம்.
அது தேவகணம் மனித கணம் அசுர கணம் இருக்கு பத்தி அதுல.
எப்பயுமே கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னே கனமாக இருக்கான்னு பார்த்துக்கிறணும்.
டேய் எது
இல்லை பணங்காசெல்லாம் கொஞ்சம் கனமாக, பணங்காசெல்லாம் கொஞ்சம் கனமாக இருக்கான்னு பார்த்துக்கிறேன்.
எல்லாம் தானா?
செலவு பண்ணணுமா இல்லையா?
இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருக்கும் அந்த கணம் கிடைக்காது, ஏழை எளியவர்களாகவும் இருப்பாங்க.
எங்க சாமி அது ரொம்ப தேவை.
ஆமாம், இப்போ எல்லாம் அதிகமாக பெண் கிடைக்காமல் நிறைய பேர் தெரிந்து அலைந்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம் என்ன உங்களுக்கு தெரியாமல் இருக்காதே.
ஐயா பெண்ணு
பெண் கிடைக்காம, பெண்ணு இருக்கு ஆனால் தரமாட்டுறாங்க.
ஆ
ஏன்?
எதுக்கு
யாருக்கு தரமாட்டாங்க அதிகமா?
அதிகமாக யாருக்கு என்ன தர மாட்டாங்க? குடிகாரர்களுக்கு தர மாட்டாங்க.
அப்புறம்
ஏன்னா தண்ணியை போட்டு மொத்தத்தையும் எல்லாத்தையும் அழிச்சிருப்பியான், செயல்பாடு இருக்காது, செத்து போ.
இன்னைக்கு இந்த மது இல்லாத பழக்கவர்களை காண்பது ரொம்ப அரிது.
கஞ்சா குடிக்க பயிலுக்கு கொடுக்க மாட்டாங்க. அவனும் அதே மாதிரியா செல்ஃப் எடுக்காத வண்டி, அப்புறம் எதுக்கு பொண்ணை கொடுத்து சும்மா உருட்டிக்கிட்டு திரிவாங்க அப்படிங்கிறதுக்காக கொடுக்க மாட்டாங்க.
சரி, இன்னொரு 2 பேருக்கு முக்கியமாக தர மாட்டாங்க.
ஆ,
யாருக்கு அப்படின்னா, ஒன்று இந்த வாகனம் ஓட்டுகின்றார்கள்ல, வாகன ஓட்டுநர்கள்.
பேருந்து ஓட்டுநருக்கு.
ஆமாம், பேருந்துனா பேருந்து கூட மொத்தத்தில் எந்த வாகனமாக இருக்கட்டும், டிரைவர்னு சொல்கிறோம்ல, அன்னவருக்கு தர யோசிப்பாங்க.
ஆமாம்மா,
அதே மாதிரி இன்னொரு கிளை யாருக்கு தெரியுங்களா? நம்மளை போல நாடக கலைஞர்கள் தரவுக்கு ரொம்ப யோசிப்பாங்க. விமாட்டில் பொண்ணை கட்டி வச்சு வீட்டில் விட்டு விட்டு விமாட்டுக்கு நாடகத்துக்கு போயிட்டான்னா
இன்னும் கல்யாணமே ஆகாமல் கிடக்குறீங்க.
யாரு உனக்கு நீ 60ஆம் கல்யாணம் தான் நடக்கணும்.
ஏன்
கல்யாணமே நடக்கணும்னா நீங்கள் வந்து அந்த ஆள் ரவுண்டு பார்த்து படா பாடு விட்டு கிடக்கிறேன் பாவம்.
3 பொம்பளை பிள்ளைய நீங்கள் சொன்னோன்னு எனக்கு ஒரு கதை ஞாபகத்துக்கு வந்துருச்சு.
சொல்லு சொல்லு.
3 பொம்பளை பிள்ளைய ஆசை விட்டுருக்குங்க. ஒரு பொம்பளை பிள்ளை ஆசை விட்டுருக்கா, நான் ஒரு சினிமாவில் நடிக்கக்கூடிய கதாநாயகனை கல்யாணம் பண்ணணும்னு ஒரு லட்சியம்.
ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஒரு ஆசைகள் இருக்கு.
இன்னொரு பொம்பளை பிள்ளை நான் கதாநாயகனை கல்யாணம் பண்ண மாட்டேன், நான் அந்த படத்தில் நடிக்கிற வில்லனை தான் கல்யாணம் பண்ணுவேன். இன்னொரு பொம்பளை பிள்ளைக்கு ஆசை.
பாடுறா.
இந்த பிள்ளைக்கு ஆசை. மூணாவது ஒரு பொம்பளை பிள்ளை ஆசை விட்டுருக்கா, நான் இந்த படத்தில் நடிக்கிறவங்க இவங்களெல்லாம் நான் கல்யாணம் பண்ணவே மாட்டேன், அரசாங்க உத்தியோகத்தில் வேலை பார்க்குறவர் ஒரு டிரைவரை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன்.
எப்படி? அவர் பேச்சு தான் இங்கே கேட்குது.
கட்டிங்க போட்டு படுப்பு போ.
ம்,
அக்காளி உன்னையெல்லாம் கொரோனா கொண்டு உழவர்.
சரி வாயா.
அப்புறம் எரிச்ச மச்சலாக இருக்கு இல்லையா?
சரி, எல்லாம் கோவப்படக்கூடாது. எம்பிட்ட பார்த்துருக்கேன்.
இப்படி 3 பேர்த்துக்கு ஆசை.
ம்,
பெற்றவங்களாம் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்களா? ஒரு கதாநாயகனுக்கும் படத்தில் நடிக்கக்கூடிய வில்லன் எங்கே போக முடியுமா?
இங்கே கிடைக்குமா அது?
அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதைத்தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க.
அதுதான் உண்மை.
இந்த பொம்பளை பிள்ளைய பார்த்துச்சு, இங்கே இருந்தால் நம்மளுக்கு கல்யாணம் நடக்காது, கிளவி ஆயிடுவோம், பேசாமல் சென்னைக்கு போயிடுவோம்னு சொல்லி சென்னைக்கு அடிச்சு பிடிச்சி வந்துருச்சுங்க தெரியாமல்.
ம் ம், பாடுறா.
அதுக்கு ஆசைப்பட்ட மாதிரி 3 பேருக்கு வாழ்க்கை அமைஞ்சு போச்சு. ஒருத்தனுக்கு ஒரு பொம்பளை பிள்ளைக்கு கதாநாயகன், ஒரு பொம்பளை பிள்ளைக்கு வில்லை, ஒரு பொம்பளை பிள்ளைக்கு பஸ் ஓட்டுநர்.
அதிசயம் அதெல்லாம். ஆ ஆ,
3 பேர்த்துக்கு கல்யாணம் அமைஞ்சு போச்சு.
இங்கே பாடுறா. சே,
கல்யாணம் முடிஞ்சு ஃபஸ்ட் நைட்டு முதல் இரவு, முதல் இரவுலாம் முடிஞ்சு போச்சு, விடிஞ்சு போச்சு. இந்த 3 பொம்பளை பிள்ளைகளும் கூடி உட்காந்து பேசுதுங்க, ஏண்டி நீ தான் ஆசைப்பட்ட கதாநாயகனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு, ராத்திரி ஃபஸ்ட் நைட் எப்படி இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்தியா அப்படின்னு சொல்லி யார் கேட்குறா?
எப்படி? ம் ம்,
இந்த 2 பொம்பளையும் கேட்குறாங்க கதாநாயகனை கல்யாணம் பண்ணுற.
இதெல்லாம் எங்கிட்ட நீ சொல்கிற விஷயம்.
ஆமாம்.
ம்,
அப்போ இந்த பொம்பளை சொல்கிறா, அடியாண்டி தெரியாதனமாக கதாநாயகனை கல்யாணம் பண்ணது தப்பாக போச்சு.
என்ன ஒரு நாள் இரவுலேயே அப்படி சலுப்பு வர்றதுக்கு என்ன காரணம்?
ஆமாண்டி, எந்த வேலை சொன்னாலும் கேமரா ஸ்டார்ட் ஆக்ஷன் ரோல் அப்படின்னு சொன்னாதான் வேலையை பார்க்குறியா, இல்லைன்னா எந்த வேலையும் பார்க்க மாட்டேங்கிறியா?
அங்கே வச்சிட வேண்டியான இப்போ.
அது எத்தனை கேமரா வைக்க முடியும், எத்தனை ஷாட்டுக்கு வைக்க முடியும், தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டேன்னு இவ வயித்தறிச்சல கத்த.
சரி.
சரி, என் வாழ்க்கை இப்படி தான் போச்சு, நீ வில்லனை கல்யாணம் பண்ணியே உன் வாழ்க்கை எப்படி தான் இருக்குன்னு இவ கேட்க, ராத்திரி நீ எப்படி இருந்தா சந்தோஷமா இருந்தியான்னு.
ஆ ம்
அடி ஏண்டி தெரியாதனமாக வில்லனை கல்யாணம் பண்ணிட்டேன், அவன் ஃபஸ்ட் நைட்டாக கொண்டாடுறியா, அங்கேருந்து பல்ட்டி அடிக்கிறான், கட்டில் உடைக்கிறான், சேலையை பிடிச்சி கிழிக்கிறான், கற்பழிக்கிறான், நெகத்தை பூரா வச்சு பிராண்டி எடுத்துட்டாண்டி.
ம் ம்,
ஏன்னா அவன் பூரா ரேப்சினாவே நடிச்சிருக்கான்,
இடையில கற்பழிக்கிறேன், அப்புறம் அதில் முடிஞ்ச அப்புறம் என்ன?
உடம்பு பூரா ரணமாயிருச்சு அப்படின்னு சொல்லி இவ வயிற்றுச்சல கொட்டை.
ஓ சரி.
இவங்க 2 பேரும் சேர்ந்து இவளை பார்த்து கேட்குறாங்க, ஏண்டி நாங்கள் கதாநாயகன், நான் கதாநாயகனை கல்யாணம் பண்ணா இப்போ வில்லனை கல்யாணம் பண்ணா, நீ ஒருத்தி தான் அரசாங்க உத்தியோகத்தில் வேலை பார்க்குற ஃபஸ்ட் டிரைவரை கல்யாணம் பண்ணியே, எப்படி ஓ வாழ்க்கை ராத்திரி சந்தோஷமாக இருந்தியான்னு கேட்க.
யார் இந்த ஓட்டுநரை திருமணம் முடிச்சவரை? ஆ ஆ
அடியாண்டி நீ வேற தெரியாதனமா டிரைவரை நான் கல்யாணம் பண்ணிட்டேன், அவன் எந்த வேலை செஞ்சாலும் விசில கொடுத்தா தாண்டி செய்கிறியா,
ம், ஓ,
தலையில் மண்ணாரி போட்டுக்கிற மாதிரி ஆகிப்போச்சு நிலமை. இப்போ அப்படி தான் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு.
சரி, வாழ்க்கையில அப்படி இருப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
ஆமாம் சாமி.
என்ன வழிமறைக்க நீங்க யாரு?
நீங்கள் யார்?
நீங்க யாருன்னு சொல்லுங்க. முத புவியில் அவதரிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் தன்னைத்தானே கேட்டுக்கொள்ளும் கேள்வி அது, நீ யாரு நான் யார் என்று.
நீங்கள் யாருன்னு சொல்லுங்க.
ஏன்னா தன்னை உணர்ந்தவன் தான் மனிதன், தன்னை அறிந்தவன் தான் அறிவாளி அப்படின்னு இருக்கும்போது என்ன யார் கேட்கிற, நீ யார் முத?
இந்த இடத்துக்கு வந்தது நீங்களா இல்லை நானா?
நான் இந்த இடத்துக்கு நான் எந்த இடத்துக்கும் போகக்கூடிய ஆளு.
போறீங்க வரீங்க, அது உங்கள் சௌரியா.
சரி,
ஆனால் எங்கள் இடத்துக்கு நீங்கள் வந்ததுனால உங்களை பார்த்து தான் நான் கேட்க முடியும். நீங்கள் ஆமாம்
என்ன பார்த்து நீங்க கேட்கறீங்க? என்னை பார்த்தாலே எல்லோருக்கும் தெரியும் இவர் இன்னார்தான் என்று. உனக்கு தெரியலையா?
ஆமாம், இவர் பெரிய நரேந்திர மோடி பார்த்தோன்னே கண்டுபிடிக்கிறதுக்கு பேரை கேட்டால் பேரை சொல்லுவீங்களா?
நீ சொல்லக்கூடியவர் அந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய மனிதனாகப்பட்டவர்.
ஓஹோ,
அவர் பூலோகவாசி. அவர் இந்த பூலோகத்தில் அனைத்து உலக நாடுகளுக்கு அவரை தெரியும்.
ஆ ஆ
நான் அவருக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஆளு. என்ன ஈரேழு 14 உலகத்துக்கு தெரியும்.
அவர்
அதல விதல சுதல மகாதல ராசதல பாதாள மத்தியலோகம் சத்தியலோகம் தபலோகம் ஜனலோகம் உபர்லோகம் பூலோகம் என்று சொல்லக்கூடிய ஈரேழு 14 உலகம் போய் வரக்கூடியவன் நான். என்ன தெரியலங்கிற?
தெரிஞ்சு வச்சு திரும்புங்க.
தெரியுதா?
இப்படி இப்படி காமிச்சா தானே தெரியுது கீழே.
காமிச்சாத்தான் தெரியுதா?
ஆமாம், எப்படி பளபளன்னு வச்சுருக்கீங்க கீழே.
என்னையா?
அட இதை சொல்ல வந்தேங்க, இதை பார்த்தேன்னு தெரிஞ்சு வச்சு நீங்கள் யாருன்னு. உலகத்திலேயே நான் மதிக்கக்கூடிய ஒரு பெரிய மகான் ஒருத்தர் இருக்கார்.
யாரு?
அவர் தான் வடலூரில் பிறந்தவர்.
வள்ளலார். ஆஹா.
அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
காரணம்
ஏன்னா உலகத்தில் ஏழை எளிய மக்கள் எல்லாருமே பசியாரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு மனிதர்.
ஏன்னா எந்த ஒரு உயிரினத்துக்கும் தீங்கு நினைக்காதவர் நீ சொல்லக்கூடிய அந்த மாமனிதன்.
பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட பெரிய மகான். இப்போ நம்ம ஊரில் ஐயப்பனுக்கு கும்பாபிஷேகம் வச்சா அன்னதானம் போடாமல் இருப்பாங்களா?
கண்டிப்பா
இந்த அன்னதானத்தை முதல் முதலாக கொண்டு வந்தது யாரு?
இந்த கலியுகத்துல அப்படின்னா இந்த வள்ளலார்.
அவர் தான் கொண்டு வந்தார்.
ஏன்னா வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் மனம் வாடினேன் என்று சொன்னவர். சாதாரண ஒரு பயிர், ஓர் அறிவு கொண்ட ஒரு தாவரம், அது வாடுவதற்கு கூட மனம் வாடியவர்.
பார்த்தீங்களா எப்பேற்பட்டவர் அவர். அவருக்கும் உங்களுக்கும் ஒரே பொருத்தங்க.
எப்ப நான் தேவலோகவாசி, நீ சொல்லக்கூடியவர் பூலோகவாசி, எனக்கு அவருக்கு எப்படி
என்ன இப்படி சொல்லிவிட்டிய? ஏங்க, நம்ம ஊரில் அன்னதானத்தில் உங்களை எதுவும் சமைக்க வர சொன்னாங்களா?
சமைக்கவா? நான் எதுக்குடா சமைக்கணும்?
சாம்பார் கண்டியோட வந்திருக்கீங்களே,
வெட்டிப்பழை, இது சாம்பார் கரண்டியா?
ஏன்?
மட்டப்பழை. இதுக்கு பேர் என்ன தெரியுமா?
என்னது?
மகதியாள்.
கை விடுங்க.
மகதியாளை வச்சுக்கிட்டு இருக்க மடப்பழை சாம்பார் கரண்டிங்கிற உனக்கு அறிவு இருக்கா
நீங்கள் ஒருத்தர் தாங்க தைரியமான ஆள்.
என்ன?
நானும் எத்தனையோ பேர் பார்த்துட்டேன், யாருமே தைரியமாக இப்படி பேச மாட்டாங்க.
ம்
அப்போ எல்லாம் சோறா கை தட்டுங்க, பரவாயில்ல, ஒரு 10 பேர் கை தட்டுங்க, இப்போ கை தட்டுங்க தான். எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்லியிருக்கியே, உண்மையிலே நாங்களாம் பாராட்டணும். எங்கள் பையூர் மக்கள்லாம் சேர்ந்து உங்களை நாங்கள் ரொம்ப பாராட்டுறோம்.
இவன் சொல்றாங்கிறக்காண்டி நீங்களாம் கை தட்டுறீங்களே, இவன் எங்கே கொண்டே கோர்த்து விட போறான்னு தெரியலப்பா.
உங்களை கோர்த்து விடுறதுக்கான கை தட்ட சொன்னேன், என்ன அப்படி சொல்லிவிட்டிய?
அப்புறம் எதுக்குப்பா கை தட்ட சொன்னீங்க? ஆ
பேர்பட்ட மேடையில் மக்கள் உட்காந்துருக்காங்க, யூடியூப் வேறு ஓடிக்கிட்டு இருக்கு, பொம்பளை பிள்ளையெல்லாம் உட்காந்துருக்குங்க.
ம்
எவ்வளோ தைரியமாக சொல்லிக்கிட்டே நான் மதனியால் வச்சுருக்கேன், ஏன் ஜவுரியா?
மகதியாளா?
மகதியால்.
ஓஹோ, மகதையாள்.
மதினியா இல்ல, மகதியால். மடப்பல மோகர கட்டைய போரு.
மகதியாளா?
மகதியால்.
சரி சரி. ஆமா, உங்க பேரு?
நாரதர் மகாமுனிவன், அபிஷேகப்பிரியா சிவா, அலங்காரப்பிரியா விஷ்ணு, சோத்திரப்பிரியா சூர்யா, கணிப்பிரியா கந்தா, கலகப்பிரியா நாரதா என்று சொல்லக்கூடிய நாரத மகரிஷி நானே தான்.
யாரு? யார் நீங்க?
நான் தான் நாரதன்.
அட ஏங்க நீங்க வேற, ஏதாவது நம்புற மாதிரி சொல்லுங்க.
ஒரு விஷயத்தை சொன்னா ரொம்ப சலிப்பா கேட்கிற.
அப்புறம் என்ன நாரதன் சொன்னா ஏதாவது நம்புற மாதிரி இருக்கா?
ஏ நான் தானே நாரதன்.
அட ஏங்க நீங்க வேற, சும்மா நான் தான் நாரதன், நான் தான் நாரதன்.
ஏ என்ன யார் கேட்டா நான் இன்னார் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் நீ
ஏறுங்க, எல்லாரும் ஏமாத்துற மாதிரி என்ன ஏமாத்த முடியாது.
நான் ஏமாற்றவில்லையே, கேட்கறதானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ நீங்கள் நாரதராக்க
என்ன தானே யாருன்னு கேட்டு நான் நாரதர் மகாமுனி நம்பித்தான் ஆக வேண்டும்.
நான் நம்ப. இப்படி ஊருக்குள்ள எத்தனை பேர் கிளம்பியிருக்கிய?
ஊர்களை கிளம்புற ஆளெல்லாம் நாரதர் ஆகிட முடியாது.
அப்புறம்
உலகமெங்கே ஒரே நாரதர் நான் மட்டும்தான்.
நீங்க சத்தியமா பொய் சொல்லக்கூடாது.
நாரத மகரிஷி. சத்தியமாக பொய் சொல்ல மாட்டேன் ஐயா.
இப்போ நான் சில கேள்வியெல்லாம் கேட்பேன், அதுக்கு பதில் சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் உண்மையிலே.
கேளு, என்ன வேணாலும் கேள்வி கேளுங்க.
சரி, உங்கள் அப்பா பேர் என்ன?
பிரம்மா படைக்கிறார்.
என்ன பண்ணுறாரு? எல்லாத்தையும் படைக்கிறது உங்கள் அப்பாவா?
எங்க அப்பா தான்
எறும்பு முதல் 84 லட்சம் ஜீவராசிகளையும் படைக்கிறது.
அனைத்து சீவராசியிலும் படைப்பதில் தந்தை பிரம்மனாகப்பட்டவர்.
ஓரறிவு என்ன?
ஓரறிவு மரம் செடி கொடி புழுப்பூச்சிகள், நீரில் வாழக்கூடிய மீன் இனங்கள், பறவை இனங்கள்.
ஈரறிவு, மூணறிவு, நாலறிவு. பறவை இனம் தானே?
ஆமா, எல்லா பறவையும் பறக்கும்.
எல்லா பறவையும் பறக்கும்ல. பறக்க முடியாத பறவை என்ன பறவை?
ஏய், பறந்தா தாண்டா அது பறவை. பறக்க முடியாத பறவைனா
<laughs> நான் தான் கேட்டல, எது பேசினாலும் என்கிட்ட யோசிச்சு பேசினேன். இப்போ நாலறிவு என்ன சொன்னீங்க?
நான்கு அறிவு கொண்டது பறவை இனங்கள்.
உங்கள் அப்பா தானே படைச்சாரு.
ஆமா,
அதான் பறக்க முடியாத பறவை என்ன பறவை?
பறக்க முடியாத பறவையே கிடையாது.
இருக்கு.
ஒரு கோழியை எடுத்துக்க, அது கூட எதுக்கு அதுக்கு கூட பறந்துதாங்க, பறக்காம இருக்காது.
ம், ஆமாம். அது பருந்து வந்து குஞ்சை வந்து தூக்குமா?
அப்புறம்
அந்த குஞ்சு தூக்கும் போது வந்து அடிக்க ஆரம்பிச்சிடும், டப்பு டப்பு டப்புன்னு.
என்னடா அடிக்குங்கிற?
கோழி பறந்து அடிக்க ஆரம்பிச்சிடும் அந்த பருந்தை. ஆ, ஆமாம்,
இறக்கை அடிக்க ஆரம்பிக்க அப்படி சொல்லு. அப்புறம் நீ சொல்ற மாதிரி பறவையே கிடையாது தம்பி.
இருக்கு இருக்கு சாமி.
எங்க இருக்கு பறக்க முடியாத பறவை? அதனையா
அதான் செத்த பறவை.
செத்த பறவை.
செத்த பறவை பறக்காது, அதான் பறக்காதுல்ல.
உயிர் இல்லைன்னா அது எப்படி பறக்கும்? பறக்காத பறவை ஒன்று இருக்கு தெரியுமா?
என்னது?
மதுரை பக்கத்தில் பறவைன்னு ஒரு ஊரே இருக்கு. அது பறக்க வாச்சிங்க. இந்த இருக்க எதிர்த்தாப்புல மின் ஒழுங்குங்கால ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த பறவை பறக்க மாடா?
கூட ரெண்டு அப்பத்தை வச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
மட்டப்பற முகரக்கட்டைய பாரு, கேட்கிறியா பாரு.
சரி இருக்கட்ட. உங்க
செத்த பறவை மொத்த பறவை.
அப்பா பேர் என்ன சொன்னீங்க?
பிரம்மா.
பிரம்மா தானே?
ஆமா, எங்க அப்பாவே.
மனுஷனை படைச்சது உங்க அப்பா தானே? மனுஷனுக்கு ஆயுள் எவ்வளோ கொடுத்தாரு?
ஆயுள் 100.
100?
ஆமா, ஆரம்பத்தில் 100 கிடையாது, இடையில தான் 100.
ஆ ஆ, அது எப்படி?
ஏ காரணம் இருக்கின்றது. ஏன்னா இறைவனாகப்பட்ட உயிரினங்களை படைக்கின்ற ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒவ்வொரு விதமான வருடங்களை கொடுத்தாரா.
புரியுங்களா?
வயதுகள் வயதுகள்.
வயதுகளை இத்தனை வயது தான் உனக்கு.
நான் நாய்க்கு 40 வயசு.
ஆமா.
ஆமாம்.
அதே மாதிரி கழுதைக்கு 40 வயசு, பசுமாட்டுக்கு 40 வயசு, மனிதனுக்கு 40 வயசுன்னு ஆகலாம்.
கழுதைக்கு 40 வயசு, பசுமாடுக்கு 40 வயசு, கூகைக்கு 40 வயசு.
ஆமா. நான் கேட்குறேன், மனிதனாகப்பட்ட தான் ரொம்ப வேதனைப்பட்ட 40 வயசுக்குலாம் நம்ம என்ன ஆனந்தர முடியும்?
ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம். ஏன்னா எப்படி ஒரு 18 20 20 வயசுக்கு மேலே தான் திருமணமே முடிக்க முடியும்.
அது உண்மைதான்.
அப்புறம் குழந்தை பிறக்கிறதுக்குலாம் 30 வயசு ஆயிரும். குழந்தைக்கு 10 வயசு வயசுக்குள்ள நம்ம கிழவனா இறந்துட்டான், கோழி முடிச்சோன்னா அப்புறம் பிள்ளைகளை பார்க்க முடியாது.
சோழி முடிஞ்சு வச்சுன்னா பிள்ளைகளை யார் பாப்பா?
அதனால் எனக்கு 100 வயது வேணும் அப்படின்னு இறைவன்ட்ட கேட்டாராம். அப்போ நீ கேட்டியே நாய், நீ சொன்னாடா அந்த நாய்,
என்னது ஐயா, வயசு தான் நான் கேட்டேன். நீ சொன்னல இல்லையா நாயின்னா யாரை பார்த்து நாய்ங்கிறீங்க?
நாயின்னு சொன்னலையா, அந்த நாயத்தையும் சொல்றேன்.
ஆ, கையை நீட்டி பேசக்கூடாது இந்த பழக்கம்.
இல்லை நீ நானும் தான் பேசிக்கிட்டு அப்புறம் கையை நீட்டக்கூடானா?
அப்புறம் நாயின்னு சொன்னியடா, நாய்ங்கிறீங்களே, யாரை பார்த்து நாய்ங்கிறீங்க?
அப்ப நாய் எங்க அப்பா பிரம்மாட்ட போய் எனக்கெல்லாம் 40 வருடம் தேவையில்லை, 40 வயசு எனக்கு தேவையில்லை, 20 போதும், 20 நீங்களே வச்சுக்கோங்க அப்படி பெருமாட்டை கொடுத்து.
வேணாம் வேணாம் வேணாம். ஓஹோ, பெருமாட்டா.
ஆமா. அதுக்கப்புறம் கழுத,
ஏ ஐயோ, உனக்கு அவ்வளோதான் மரியாதை.
அடா கொடுமையா இருக்கு, நீ கேட்டா அப்புறம் சொல்லிக்கிட்டு இருக்க.
பொழுதனுக்கு என்ன கேட்டா கையை அங்கே நீட்டி பேசுங்க, பொழுதனுக்கு இங்கே நீட்டி பேசுறிய.
அப்புறம் வாதி பிரதி பார்த்து ரெண்டு பேரும் தானே பேசிக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு எதுக்கு என்ன கையை நீட்டிய?
சரி, இந்த கழுதை இருக்கே, அட கழுதை 40 வயசு சும்மாவே பொதிய சும்மா கொண்டு கொள்றாங்க, இது நமக்கு தேவையா?
ஐயா, ஆ,
எனக்கு 20 வயது போதும், 20 வயது நீங்களே வச்சுட்டு பெருமாட்டை கொடுத்தாச்சு.
ஓஹோ,
அதுக்கப்புறம் மாடு, மாடு இருக்குல்லப்பா, நாராயணா, நான் மாடுனா இங்க வா, பசு மாடு, எரும மாடு, வா, இப்படி பல மாடு இருக்கு இந்த பூலோகத்துல.
ஆ,
அப்ப மாடுகள்லாம் கிடைச்ச எனக்கும் 40 வயசு தேவையில்லை, எனக்கு 20 வயதே போதும்.
வேணாம் வேணாம், கறக்க வச்சே கொண்டுருவாங்க.
என்ன கறக்குறாங்க, போட்டு உழுகுறாங்க. இப்ப எங்க உழுகுறாங்க?
ஆமாம், இல்லைன்னா செனக்கு ஏற்றி விட்றாங்க.
பூரா இயந்திர வண்டி ஆகி போச்சு. ஆமா, அதனால எனக்கு 20 போதும் அப்படின்னா. அப்ப அந்த 3 கொடுத்தது 20 20 மொத்தம் 60 பிரம்மாட்டம் இருந்துச்சு.
ம்,
இந்த 60 இறைவனிடத்துல பிரம்மனிடத்துல மனிதனாகப்பட்டவன் கேட்டானா, இந்த 60 எனக்கு கொடுத்து 40ஓட 60 சேர்த்து 100 ஆக்கிடுங்க அப்படின்னு.
அது உண்மைதான் உண்மைதான்.
அதான் அதனால மனிதனாகப்பட்டவனுக்கு 100.
அதான் 40 வயசு, 40 வயசுக்கு மேலே வந்துருச்சுன்னா நாய் குணம் வந்துடுது. அப்புறம் 60 வயசு வந்தோடனே பசுவின் குணம் வந்துடுது. ஆமாம், இப்படி ஒவ்வொருத்தரும் அந்த இந்த மாதிரி வந்துடுது இல்லையா?
கழுதை அதே மாதிரி
ஆ, இப்போ அந்த காலத்துலலாம் 150 வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்காங்க, 120 வயசு வரைக்கும் வாழ்ந்துருக்காங்க.
ஏன்னா சித்தர்களாம் எத்தனையோ ஆயிரக்கணக்கில் வாழ்ந்திருக்காங்களாம் உண்டு.
ஒரு மனுஷன் உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னா என்ன செய்யணும்?
ஒரு மனிதன்
உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னா என்ன செய்யணும்?
அவன் எதை செய்யணுமோ சரியா செய்யணும்.
யார
மடப்பலே உடம்புல வாழ்க்கை சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த இடத்துல எதை செய்யணும்னு விஷயம் இருக்கின்றது.
யா அதான் சொல்லுவாங்க, 4 2.
ஒரு நாளைக்கு 2 தடவை போகணும்.
ஆ ஆ, ஐயா நல்லா கேட்டுக்கோங்க, முக்கியமான விஷயம் இதுதான்.
என்ன போகணும்? மலம் ஜலம் கழிக்க வேண்டும். காலையிலையும் மாலை நேரத்திலையும் வயிற்றை சுத்தப்படுத்தி ஆகணும்.
ம் ம் வீட்டில் எவன் செத்து கிடந்தாலும் பரவாயில்ல, நம்ம காலையிலையும் மாலையிலையும் வெளிக்கு இருந்துடணும். இல்லைன்னா அந்த புணத்தோட சேர்ந்து இல்லைன்னா நம்ம நாரி போயிடுவோம்.
இது உடம்புக்கு நல்லது. ஆமா, வாரத்துக்கு 2 நாள்
இதுவும் நல்லா கேளுங்க.
குளிக்கணும். அப்படின்னா சரிடா, வாரத்தில் 2 நாள் மட்டும் குளிக்கணும்.
வாரத்துக்கு 2 குளிக்கணுமா?
எப்படி குளிக்கணும்? எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது 2 நாளாக வச்சுக்கிறணும்.
ஓஹோ, என்ன தேய்ச்சி குளிக்கணும் வாரத்துக்கு 2 தடவை.
ஆமாம், 2 நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் வாரத்தில்.
ம் ம் ம்
அதே மாதிரி மாதத்தில் 2 நாள் தான் அந்த விஷயத்தில் ஈடுபட வேணும்.
ம் எந்த விஷயம்?
2 நாள் தான்.
2 நாள் தான்.
அதாவது திருமணமானவர்கள் புருஷன் பொண்டாட்டியா இருக்கக்கூடியவங்க 2 நாள் தான் உறவு வச்சுக்கிறணுமா.
மாசத்துக்கு 2 தடவை.
மாசத்துக்கு 2 தடவை தான்.
வாய்ப்பில்லை ராஜா,
அப்படிலாம் இருந்தால் தான் உடம்பு நல்லா இருக்கும்.
வாய்ப்பில்லை இருந்தார். இவர் வயசுக்கே வாய்ப்பு இல்லைங்கிறாரு.
ஏன்
என்ன சொல்கிறாரு பார்த்தீங்களா?
தாத்தா வாய்ப்பு இல்லைங்கிறாரு.
15 நாளைக்கு ஒரு தடவை தான் புருஷன் முண்டாட்டி சந்தோஷமா இருக்கணும்னு இவர் சொல்கிறாரு. இவன் ஒரு நாளைக்கே 15 தடவை இருந்தானா கொடிமரம் மசத்துலையா நிற்க. அதுவே சொல்கிறாரு பாருங்க, இவர் வயசுக்கே வாய்ப்பு இல்லைங்கிறாரு. இப்போ நம்மளாம் என்னத்தை சொல்கிறது?
அதெல்லாம் இருக்கட்டும். வேற என்ன தெரிஞ்சுக்கிறேன்?
வேற என்ன சாமி தெரிஞ்சுக்க போகிறோம்? உங்களை பார்த்தது.
உங்க பேர்?
என் பேர் வீரத்தேவை.
உங்க அப்பா பேரு?
நம்பிராசே.
அம்மா பெயர்?
நங்கை மோகினி.
நங்கை மோகினி உங்க அம்மாவா?
எங்கள் அம்மா.
ஆலோலம் சென்று காணும் கேட்டது அது யார்?
என் தங்கச்சி வள்ளி.
தங்கையா? கூட பிறந்தவளா?
ஆமாம், உடன் பிறவாத சகோதரி.
உடன் பிறவாத சகோதரி என்றால் எப்படி?
உடன் பிறவாத சகோதரி. காட்டுக்கு போன இடத்துல வள்ளி கிழங்கு தோன்றிய பள்ளத்தில் பெண் குழந்தை கண்டெடுத்தோம். அதனால அதற்கு வள்ளியின் பேர் சுட்டி நாங்கள் வளர்த்து வரோம் சாமி.
ஓ, ஆக உன் தங்கை அண்ணவளை நான் சந்திக்க வேண்டும்.
அதுக்கு முன்னால் என் ஆள் ஒன்று இருக்கு, கூப்பிட்றேன்.
உனக்கு ஒரு ஆள் இருக்கா? வர சொல்லியா?